ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கிராமத்தில் அக்டோபர் 30, 1908ஆம் ஆண்டு உக்கிரபாண்டி தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் மகனாக muthuramalinga thevar பிறந்தார். இவருக்கு ஒரு வயது நிரம்பும் முன்னே இந்திராணி அம்மையார் இறக்கவே ஆயிஷா என்ற இஸ்லாமிய பெண்ணிடம் தாய்ப்பால் குடித்து வளர்ந்தார். முத்துராமலிங்க தேவரின் ஆரம்ப கல்வி கமுதியிலும் மேல்நிலை கல்வி மதுரை, பசுமலை மற்றும் யூனியன் கிறிஸ்டியன் மேல்நிலைப் பள்ளியிலும் சேர்ந்து படித்தார். சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் தலைமையில் பிரிட்டன் அரசை எதிர்த்த இந்திய தேசிய இராணுவத்திற்கு தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பிய பெருமை இவரை சேரும். நேதாஜியுடன் இணைந்து துவக்கிய அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் தமிழக தலைவராகவும் தேசிய துணைத் தலைவராகவும் இருந்தார். இக்கட்சி சார்பாக இவர் 3 முறை இந்திய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். கடந்த 1920ஆம் ஆண்டிலிருந்து அப்போதைய மதராஸ் மாகாணத்தில் மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் அமலில் இருந்த குற்ற பரம்பரை சட்டத்திற்கு எதிராக தேவர் முதன் முதலாக போராடினார். 1930களில் தேவர் தொழிலாளர்களின் நலனில் அக்கறை செலுத்தினார். பசுமலையில் மகாலட்சுமி ஆலை தொழிலாளர் நலன் கூட்டமைப்பை உருவாக்கி தேவரே தலைமையேற்று நடத்தினார். 1933ஆம் ஆண்டு முதுகுளத்தூர் தாலுகாவில் உள்ள சாயல்குடி என்ற கிராமத்தில் சேதுராமன் செட்டியார் என்பவர் சுவாமி விவேகானந்தர் பெயரில் ஒரு வாசக சாலை திறந்தார். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட தேவர் விவேகானந்தரின் தத்துவங்களை பற்றி 3 மணி நேரம் பேசினார். அவரது சொற்பொழிவு அனைவரையும் கட்டிப்போட்டது. பின்னாளில் முதல்வரான காமராஜரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேவரின் பேச்சை கேட்டார். தேவரை போல பேசக்கூடியவர்களின் சேவை காங்கிரஸ் கட்சிக்கு தேவை என்று அவர் கருதினார். 1949ஆம் ஆண்டு ஜனவரி 23 சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாள் அன்று தேவர் நேதாஜி என்ற வார பத்திரிகையை தொடங்கி அவரே அதன் ஆசிரியராக இருந்து வந்தார். அன்று இரவு மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடந்த கூட்டத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் உயிருடன் உள்ளார் என்றும் அவர் விமான விபத்தில் இறந்ததாக கூறுவது பொய் எனவும் அவரை தாமே சந்தித்ததாக பகிரங்கமாக அறிவித்தார். தேவர் ஒவ்வொரு ஆண்டும் வடலூர் தைப்பூச திருவிழாவில் கலந்து கொண்டு வள்ளலாரின் ஆன்மீக கருத்துக்களை விவரித்து பேசி வந்தார். அவரது பேச்சை ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு கேட்டு ரசித்தனர். ஆன்மீகத்தில் தேவர் கொண்டிருந்த ஞானமும் ஆன்மீக சொற்பொழிவுகளும் இவருக்கு தெய்வ திருமகன் என்ற பெயரை பெற்றுத்தந்தன. இந்நிலையில் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 29ஆம் தேதி அதிகாலை 5 மணி அளவில் மரணமடைந்தார். அவரது உடல் மறுநாள், அதாவது அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன்னில் வள்ளலாரின் முறைப்படி பூஜை நடத்தி அமர்ந்த நிலையில் அடக்கம் செய்யப்பட்டது. கடந்த 1995ஆம் ஆண்டு மத்திய அரசு தேவரை கௌரவிக்கும் வகையில் அஞ்சல் தலை வெளியிட்டது. தேவரின் நினைவாகவும் அவரை போற்றும் வகையிலும் தமிழக அரசாலும் தேவரின் பக்தர்களாலும் தேவர் guru poojai ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்தல், அலகு குத்துதல், முளைப்பாரி செலுத்துதல், முடி காணிக்கை செலுத்துதல், பொங்கல் வைத்தல், தீச்சட்டி செலுத்துதல், ஜோதி ஏந்தி வந்து அபிஷேகம் செய்தல் ஆகிய செயல்களின் மூலம் தேவரை வணங்குகின்றனர்.